வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி என்ன டாபிக் எடுத்து வந்திருக்கான் வினோத்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் என்ன கேள்வி கேட்க வந்திருக்கேன்னா, இது வந்து ஒரு காக்னிட்டிவ் டிசனன்ஸ் எனக்கு நான் ஒன்று பார்த்தேன். நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, ரொம்ப சிம்பிளிஃபைடாக மணி கரப்ட்ஸ் மணி கரப்ட்ஸ்ன்னு நினைக்கிறோம். ஆனால் நான் என்ன உலகத்தில் பார்த்துருக்கேன்னா, நம்ம டாட்டா பார்க்கும்போது, நம்ம A1 A2 எல்லாரையும் பார்க்கும்போது ரெண்டு மனிதர்கள் பணக்காரங்களாகிறாங்க. ஒன்று வந்து ஸ்கூல்லாம் கட்டி எல்லாம் செய்கிறாரு, நாட்டுக்கு நல்லது செய்கிறேன், மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு பார்க்குறாரு, என்னெல்லாம் ஹெல்ப் பண்ண முடியும். இன்னொன்று ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா பவர் வாங்குறாரு. ஸோ இதே நான் என்ன கண்டுபிடிக்க வந்தேன்னா, மணி ஆக்சுவலாக வந்து கரெக்ட் பண்ணாது, உன்னோட ஆக்சுவலாக உன்னோட இன்னேட் கேரக்டர் என்ன இருக்குதோ அதை வந்து இன்னும் பெருசாக்குது. ஸோ நீ ஒரு கரப்டட் பர்சனாக இருந்தாலும் money only amplifies it. So corruption வந்து மணியால் இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் பிறந்ததுலேருந்து இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
It need not be in the sense that even Lord Acton ஒருத்தர் power corrupts, absolute power corrupts absolutely.
ம் ம் ah correct. That is got nothing to do with money actually.
It has nothing to do with money. Corruption comes from a desire for power,
Correct. Control.
control and power. So if you have no desire for control and power, automatically this problem will solve.
பணம் வந்து ஒரு way to get to that, means to an end.
Yes. No.
So ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்களேன். அப்போனா someone who was money, it was not their factor because why they got corrupted.
Money, person who had lot of money and got into a position of power and became corrupt.
ம் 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 ம்
The world is full of them.
ம்
All your English kings and all the English prime ministers about 200 years back were like David Cameron is like that.
ம் ம் ம்
David Cameron had lot of money. In fact, he was related to the royal family.
ம்
But whatever he did, ஏதாவது பணம் வந்து நிறைய இருந்து பணம் இனிமேல் தேவையில்லை அப்படின்னா கூட பவரில் வந்து பவர்லக்காக என்னெல்லாமோ ஜிம்னாஸ்டிக்ஸ் ஆடி இங்கே அங்கே பணத்தை வாங்கி நடத்தினது வந்து மெயின் திங்.
ம்
இப்போ பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் ரெண்டு பேர் எடுத்துங்க, David Cameron and Boris Johnson, ரெண்டு பேருமே பணக்கார ஃபேமிலின்னு வந்தவங்க.
ம்
டேவிட் கேமரன்ட்டு இல்லாத காசு கிடையாது. அவன் வந்து கைஸ்பியரோட கிளாஸ்மேட் இன் ஆக்ஸ்ஃபோர்டு.
ம்
ஸோ ஆக்ஸ்ஃபோர்டில் படித்து நல்ல கேரியர் இருந்தவன் பாலிடிக்ஸ்குள்ளே வந்து எல்லா வேலையும் பண்ணி கடைசியில் வந்து ஒரு ரெஃபரண்டம், நோயிங் ஃபுல்லி வெல்ல வந்து ரெஃபரண்டமில் அவன் ஜெயிச்சிருவோன்னு நினச்சி ஹியூப்ரஸில் அந்த ரெஃபரண்டம் கால் பண்ணி அவனையும் பிரிட்டனையும் ஹிஸ்டாரிக்கலி தப்பாக விட தள்ளிட்டான்.
ஹியூபரஸ்.
ஹிஸ்ட்ரியில் அவன் பேரே எழுதி கருப்பாக எழுதி வச்சுட்டார்.
கருப்பு எழுதின்ட்டான். அதை இப்போ ஹியூப்ரிஸ் சொல்கிறேன், விட்டு எங்கேயோ போயிட்டான்.
ம் ம்
பாரிஸ் ஜான்சன் ரொம்ப நாள் பவரில் இருந்தான். Theresa May.
mister Theresa May.
So David கேமரனுக்கு அப்புறம் தெரசா மே, தெரசா மேக்கு அப்புறம் தான் பாரிஸ் ஜான்சன், பாரிஸ் ஜான்சனுக்கு அப்புறம் தான் லிஸ் ட்ரஸ்ஸு, லிஸ் ட்ரஸ்க்கு அப்புறம் தான் ரிஷி சுனக்.
லிஸ் ட்ரஸ்க்கு அப்புறம் தான் ரிஷி சுனாக்.
ஸோ டேவிட் கேமரன் செகண்ட் டேர்மில் கவுந்து, அதுக்கப்புறம் வந்து திரும்பி அவங்க ஜெயிச்சு, அதுக்கப்புறம் தெரசா மேட்டேருந்து பாரிஸ் ஜான்சன் பிடுங்கி அவன் திரும்பி எலெக்ஷன் ஜெயிச்சு, இப்படி இருந்தது. பட் டேவிட் கேமரனுக்கு பவர் ஏன் கரப்ட்ஸ்னா, இதெல்லாம் போய் லார்ட் கேமரன்னு டைட்டில் வாங்கிட்டான்.
ஆமாம்.
All British prime ministers get Sir Pattam, so he got Sir Pattam. சர்பட்டம்லாம் வாங்கிட்டு ரிட்டையர்டாக இருந்தபோது ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸில் உட்கார்றவன் நார்மலாக பிரைம் மினிஸ்டராக இருக்க, மினிஸ்டராக இருக்க முடியாது. ஏன்னா நீ வந்து ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் கொஸ்டின் ஆன்சர் செஷனுக்கு போகணும். ரிஷி சுனக்கோட கவர்மெண்ட்டில் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டராக வந்தான். He was prime minister. He goofed up very badly. எல்லாம் போயிடுச்சு, தோத்துட்டான். தோத்தப்புறம் கூட ஒரு 10 வருஷம் பொறுமையாக இருந்துட்டு எவனோ ஒருத்தன் மினிஸ்டர் ஆகிறேன்னு ஓடி வந்தான். நான் முன்னாடி பிரைம் மினிஸ்டராக இருந்தானே, எனக்கு இது கம்மியாச்சே அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுக்குறியா, நான் ஓடி வரேன்.
ஸோ அதான் ஸ்ட்ரென்த் ஆஃப் பவர்.
ஆமாம்,
ஸோ நம்ம வந்து நம்ம எல்லாரும் அரசாங்கத்தில் பணம் பாடுறான், பணம் ஆசைப்படுறான், லஞ்சம் அதெல்லாம் சொல்றது வந்து அதுக்காக இல்லை. மெயின் நெட் ரிசல்ட் வந்து அந்த பவரை பிடிச்சிக்கிறதுக்கு,
அந்த ப்ரவருங்கிறது ஒரு தண்ணி, ஒரு ட்ரக்கு மாதிரி, ஒரு அஃப்ரிடியாசக் போதை போடுற மாதிரி.
போதைப் பொருள் மாதிரி.
அவன் லஞ்சம் எதுக்கு வாங்குறான்னா, நாட்டை அவன் வீட்டுக்கிறது. Not many politicians have died rich.
ஆமாம்,
அந்த பணத்தை எடுத்து திரும்பி பணம் மக்களுக்கு கொடுத்து அடுத்த எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு தான்.
புரியுது.
மக்கள் வந்து காசு வாங்காமல் ஓட்டு போட்டு ரொம்ப விஜிலண்ட்டாக இருந்தாங்கன்னா, நீ காசு வாங்கி அவன் எலெக்ஷன் நடத்தணும்னு அவசியமே கிடையாது.
கரெக்ட். ஸோ அதனால தான் வந்து நம்ம ரொம்ப நாள் முன்னாடிலாம் வந்து ஆக்சுவலாக நம்ம உலகத்துலேயும் ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இருந்தாங்க பாலிட்டிஷியன்ஸ் வந்து பணக்காரமாக இருந்து பணம் செலவு பண்ணாமல் பவருக்கு வந்ததே வந்து to show that it is possible that money and பவருக்கும் relationship வந்து ஆக்சுவலாக.
அதுக்கு சாணக்கியன் என்ன சொல்கிறான்னா, there are two types of kings.
ம் ம்
One who is born from a rich and powerful family and but not very intelligent.
ம் ம்
But somebody who comes from a very poor family but extremely smart and intelligent.
ம்
அர்த்தசாஸ்திராவில் அவன் என்ன சொல்கிறான், இந்த ரிச் அண்ட் பவர்ஃபுல் ஃபேமிலி என்பவரை முட்டாள் is better ruler than the
ம் முட்டாள். O, because இந்த பவர் வந்து கரெக்ட் ஆகாமல் இருப்பான்.
power corrupt ஆகாது. அவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவன்கிட்ட இருக்குது.
ஆமாம், கரெக்ட்.
சீ தூமா. ஆனால் ஏழை வந்து முதல்ல ஏறி உக்காந்தோன்னே, அப்பா ஏறி உக்காந்தேன், குடிசையில் இருந்த நான், இந்த மாதிரி குடிசையில் இருந்த நான் உங்கள் பிரதிநிதியாக அரச மாளிகையில் இருக்கிறேன்.
இந்த இனிமே இறங்காமல் எப்படி இருக்குது?
அதாவது குடிசையில் இருந்தான் அவன். இவங்க பிரதிநிதியாக மாலையில அரச மாளிகையில் ஏறி உட்கார்ந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, எல்லாம் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் குஜராத் உலகம் சுற்றியும் என் அடுத்த குடும்ப வாரிசுலாம் எப்படி இந்த இதில் உட்காரலாம், இல்லாட்டா இன்டைரக்டாக எப்படி உட்காரலாம்.
உலக சுற்றியும் பதவியில் உட்காந்துருப்பான். இது வந்து ராஜா காலத்துலேயும் இந்த உண்மை இல்லை.
உண்மைதான் அது. இப்போ செல்சி கிளின்டனும் wheeling dealing in Democratic Party. இன்னும் கொஞ்சம் நல்லா பாரு, ஒபாமாவோட பொண்ணுங்களும் wheeling and dealing in party.
இந்த மாதிரி இருக்காது. ஆமாம்.
இப்போ நீ ஒன்று சொல்கிறேன், Democrat, the Kennedys, the most wealthiest family, they are made their money in stock market, they are billionaires, ரைட்டா?
ஆ ம் ஆமாம். S. ஆமாம்.
They have lost a lot of people to accidents and power and death.
policy. ஆமாம்
இப்போ ஜாக் கெனடி, ஜான் கெனடியோட பேரன் இப்போ எலெக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டான்.
ஆமாம். நியூயார்க்கில் டிக்டாக்ல நாம பண்ணிட்டு.
நியூயார்க்கில் அவன் நிற்க போகிறான். He is the whom there is John Kennedy, Robert Kennedy, Edward Kennedy. They have been, அவங்க அம்மா வந்து அம்பாசிடராக இருந்திருக்காங்க. They have a lot of money. One of their aunts was married to,
So நான் சொன்னால் ஒன்று கோவப்பட மாட்டீங்களே நீங்கள்?
எல்லாமே அதுதான்.
நீங்கள் கோவப்பட மாட்டீங்களேன்னு ஒன்று கேட்டேன்.
சொல்லு.
அப்புறம் நம்மளோட மோட்டிவேஷன் நம்ம ராகுல் காந்தி தானே.
டெஃபினட்டாக இருக்கும். At some stage if you have no power, you will not be motivated to run for this.
So power எடுத்தால் டசன்ட் மீன் நீங்கள் உடனே கரப்ட் ஆனேன்னு நான் கிடையாது.
Correct, but power can corrupt.
Corrupt, absolute power தான் problem.
Absolute power corrupts absolutely.
நம்ம பூட்டின் இருக்குது மாதிரி.
Putin, Xi Jinping, இது மாதிரி ஆளுங்க.
நம்ம ட்ரம்ப் ஆசைப்படுறாரு, ஆனால் முடியல.
ட்ரம்ப்பு ஆசைப்படுறாரு, முடியல. இருக்கிறது இதே போதும், இதே ஓவர்னாலும் இதுக்கு மேலே ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு அதை போப் மாதிரி வேஷம் போட்டுன்றார்.
அதான் ஒரு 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 ஃபீஃபா ப்ரைஸ், பீஸ் ப்ரைஸ் கொடுத்தாலும் நல்லது அப்படின்னு வச்சுட்டு எடுத்துன்னு போயிருக்கு.
ஏன்னா போப் மாதிரி இருந்தால் பர்மனெண்ட்டில் லைஃப் லாங்.
ஆமாம்
நீ செத்தா தானே அடுத்த போப் வரும். அது மாதிரி ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன்.
ஆமாம். நானும் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி மாதிரி உட்காந்துக்கிறேங்கிறது.
அது
சரி, புரிஞ்சிடுது. ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.